Sudha,
வாக்கா.
என்ன Sudha கீழே வீட்டை திறந்து போட்டுட்டு இங்க என்ன பண்ற?
இப்பதான்க்கா எல்லா வேலையும் முடிச்சேன். துணி காய போடலான்னு மேல வந்தேன். அப்படியே காத்தாட உட்காந்துட்டேன்.
ஆமா, உன் மகன் என்ன இப்படி கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கான்?
என்னக்கா, அவன் என்ன பண்ணா?
உனக்கு விஷயமே தெரியாதா?
தெரியாது.
காலையில ஒரு கல்யாணத்துக்காக கல்லிடக்குறிச்சி வரைக்கும் போயிருந்தேன்.
சரி.
அங்க ஒரே கூட்டமா இருந்துச்சேன்னு போய் பார்த்தாக்கா சைக்கிள் ஓட்டி வித்த காட்டிக்கிட்டு இருக்கான்.
புரியலக்கா.
அந்த காலத்துல எல்லாம் திருவிழா நேரத்துல தூங்காம சாப்பிடாம ஒரு வாரத்துக்கு சைக்கிள் ஓட்டுவாங்கல்ல?
ஆமா.
அந்த வித்தையை தான் இப்ப உன் மகன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
நீங்க என்னக்கா சொல்றீங்க?
ஆமா Sudha, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? வேடிக்கை பார்த்த என்கிட்டயே சைக்கிள் ஓட்டிக்கிட்ட உமாத்த நலமான்னு நலம் விசாரிக்கிறாமா. வேட்டைய தூங்காம 5 நாளைக்கு சைக்கிள் ஓட்ட போறானாம். ஏற்கனவே நரம்ப மாதிரி சொட்டெலும்பு தூக்கிக்கிட்டு திரிவான். இப்ப 5 நாளைக்கு வெயில்லையும் பனியிலையும் ஒழுங்கா சாப்பிடாம தூங்காம சைக்கிள் ஓட்டினா அந்த உடம்பு என்னத்துக்குமா ஆகும்? ஆமா, இவனுக்கு எதுக்குடி இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? இதெல்லாம் வேண்டான்னு கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா? ஏதோ சபதமா, அதுல ஜெயிக்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் பண்றானாம். காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனா மேலகாலுக்கு ஏதாவது வந்துருச்சுன்னா அம்மானா வருமா அப்பானா வருமா சொல்லு பாப்போம். உன்கிட்ட இல்லாத காசா 2 லட்சம் ரூபாய்க்காகவா இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறது? வேட்டையன் வெயில்ல சைக்கிள் ஓட்டுறத பார்த்து எனக்கே மனசு கொள்ளல தெரியுமா? ஐயோ, புள்ள இப்படி கஷ்டப்படுறானேன்னு மனசு சங்கடமா போச்சு. உன்கிட்ட அவன் இத பத்தி எதுவுமே சொல்லலையா?
அடுத்த வாரம் ஒரு போட்டியில் ஒன்று கலந்துக்க போகிறேம்மா. கொஞ்சம் கஷ்டமான போட்டி தான். ஆனால் அதில் நான் ஜெயிக்கணும்னா உன்னோட ஆசீர்வாதம் வேணும்.
Sudha, ஏ Sudha, ஒன்னதாம்மா கேக்குறேன். அவன் உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா?
இல்லக்கா.
என்னம்மா ஊர் ஊரா போஸ்டர் கூட ஒட்டியிருந்தாங்களாமே, நீ பாக்கலையா?
நான் எங்கக்கா வீட்டை விட்டு வெளியே போறேன்?
சரி என்னமோ போ, நான் சொல்றத சொல்லிட்டேன். முதல்ல கிளம்பி போய் சவாலும் வேணாம் பணமும் வேண்டான்னு சொல்லி அவனை வீட்டுக்கு இழுத்துட்டு வர வழிய பாருமா. கண்ணு போனதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ஆமா Sudha, சின்ன வயசுல அவனுக்கு கால்ல ஆபரேஷன் பண்ணிருக்கு தானே?
ஆமாக்கா.
என்னம்மா, ஆபரேஷன் பண்ண காலோட 5 நாளைக்கு சைக்கிள் ஓட்டினா கால் என்னத்துக்குமா ஆகுறது? உடனே அவனை தடுக்கிற வழிய பாரு Sudha. உன் மகனை மொத்தமா வீல் சேர்ல உட்கார வச்சிடாத. உங்க அண்ணன் மத்தியான சாப்பாட்டுக்கு வந்துருவாரு. நான் வீட்டுக்கு போறேன். நான் சொன்னதை பத்தி கொஞ்சம் யோசி. வரேன்.
ம்.
ஆபரேஷன் பண்ண காலோட 5 நாளைக்கு சைக்கிள் ஓட்டினா கால் என்னத்துக்குமா ஆகுறது? உன் மகனை மொத்தமா வீல் சேர்ல உட்கார வச்சிடாத.